ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்டை இரிட்டேட் பண்ணி, ராவடி பண்ணி, டென்ஷன் பண்ணி கதற விட போகிறோங்க. நேற்று நைட்லேருந்து யோசிச்சுட்டு இருக்கேன், எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே சண்டை வந்து ரொம்ப நாள் ஆச்சா, என்னடா ஸ்மூத்தாக போதே ரொம்ப நாளா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னா, சரி கொஞ்சம் குட்டையை கிளப்பி விடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் இந்த வீடியோ எடுக்க போகிறேன். வீடியோ எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, மைக் எப்படி ஹைட் பண்ண போகிறேன்னு தெரியல. நான் மைக் எடுத்தாலே அவர் கண்டுபிடிச்சிருவார், ஏதோ ஏதோ வீடியோ தான் எடுக்க போகிறா அப்படின்ட்டு. ஆனால் எப்படி எடுக்க போகிறேன்னு தெரியல, பார்ப்போம். அவர் வந்து டென்ஷனாக இருந்தாலே அவர் பக்கமே போகக்கூடாதுங்க. அவர் பாட்டுக்கு சைலண்ட்டாக போய் உட்காரணும், நம்ம ஃப்ரீயாக விடணும். ஆனால் இந்த வீடியோவில் நம்ம ஃப்ரீயாக விட போகிறது இல்லை, நல்லா டென்ஷன் பண்ணி ராவடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன சொல்ல பண்ணுற?
தோசை.
தோசையா? சாப்பிட்டது போதும் கொடு.
உனக்கு தான் அத்தனை இருக்குல்லடா.
போதும் சாப்பிட்டேன்டா.
சாப்பிட்ற தட்டை எடுக்காதுடா, நல்லா இருக்கு. கொடு.
அப்படிதான் எடுப்பேன். இந்தா பொழைச்சு போ. இல்லைனாச்சலாம் என்ன பண்ணுற? சாப்பிட்றப்ப சாப்பிட்ற வேலையை மட்டும்தான் பார்க்கணும், ஃபோன் யூஸ் பண்ணுற வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. என்கிட்ட பேசிகிட்டே சாப்பிடு.
உங்கள்கிட்ட பேசுறதுக்கு
என்கிட்ட பேசுறதுக்கு
தோசை கூட பேசலாம்.
பேசு பேசு, தோசை கூட பேசு பேசு பேசு. ஃபோன் வேணுமா? வேணும்.
என்ன கான்செப்ட்னு சொல்லிட்டு
நான் சும்மா கேமரா ஆன் பண்ணி வச்சுருக்கேன். கான்செப்டுன்னு சொன்னாதான் எடுக்கணுமா? Concept start camera rolling action action அப்படி சொன்னாதான் ஆக்ட் பண்ணுவியா? நாங்கள் கேமரா ஆன் பண்ணி தான் வச்சுருக்கேன்னு நீ உனக்கு தெரியுதாங்க? நான் சும்மா கூட அங்கே வச்சுருப்பேன்.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நீ என்ன கான்செப்ட் சொல்லுன்னா நான் சொல்லணுமா? நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா? என்ன லுக்கு
ஒரு நாய்
நாய்
எதில் அடிக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கிறேன். கல்லில் அடிக்கலாமா இல்லை கட்டையில் அடிக்கலாமான்னு பார்த்துன்னு இருக்கிறேன்.
தோசை கரண்டியில் அடி, நீ சாப்பிட்ற தோசை தோசை கரண்டியில் அடி. ஃபோனே பார்க்கல, அப்புறம் எதுக்கு இது? கல் சரி ஃபோன் பாரு, ஃபோன் பாரு, என்ன ஃபோன் பாருப்பா. நான் பாருன்னு சொன்னா நீ பார்த்துருவியா? ஆ ஆஃப் பண்ணுவேன்.
ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணு.
என்ன ஆஃப் பண்ணுறது? ஃபோன் ஆஃப் பண்ணிட்ட நீ.
கான்செப்டே எனக்கு புரியல, என்னன்னு முத சொல்லு. சொல்லிட்டு பண்ணனா நான் அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணுவேன்.
உங்ககிட்ட சொல்லிட்டு தான் எல்லாமே நான்
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பண்ணுமா? சொல்லாம கூட நான் பண்ணலாம். எனக்கும் மூளை இருக்கு, அறிவு இருக்கு, சரியா? எனக்கும் வயசு டுவெண்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு, சரியா?
நீ போய் குப்பையில போடு.
குப்பையில் போடுறதா? எது ஃபோனியா?
போனா இல்லை, உன் மண்டையை தூக்கிட்டு போய் குப்பையில போடு.
ஏன் மண்டே எதுக்கு நான் குப்பையில் போடணும்? சாப்பிட்டது போதும், தட்டை கொடு. இது வேற உங்க ஸ்டைலு. ஆளையும் மண்டையும் பாடுறா. சரி சரி, சும்மா தான் சொன்னேன். சாப்பிட்டு சாப்பிடு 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 சாப்பிடு
போதும் உங்களுக்கு.
சாப்பிடுன்னா சாப்பிடணும்.
ஏய் சாப்பிட.
சலா தண்ணி எடுத்துட்டு வா. தண்ணி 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 எடுத்துட்டு வா. தண்ணி எடுத்துட்டு தான் வர சொன்னேன், உனக்கு குடிச்சிட்டு எடுத்துட்டு வர சொல்லு.
மூக்கு புடப்பா இருந்தா இது மாதிரிலாம் பண்ண தோணுமா?
உட்காரு உட்காரு,
போட்டு தள்ளிடுறது.
ஒரு நிமிஷம் உட்காருப்பா, ஒரு முக்கியமான மேட்ரு. நீ ஃபோன் யூஸ் பண்ணிட்டே இருக்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
ம்.
என்ன பண்ணலான் இருக்கு நீ? நான் ஃபோனை தூக்கி போட்டு உடைக்கலான் இருக்கேன், சரியா? என்ன முடிவு எடுத்துருக்க? ஃபோனா ஒய்ஃபா? ஒய்ஃபா ஃபோனா? இது ரெண்டில் எனக்கு ஒரு முடிவு நீங்கள் தெரிஞ்சாகணும்.
சரி, நீயும் உன் ஃபோன் யூஸ் பண்ணாத.
ம் ம்
ஆ? எனக்கு ஒர்க்கே ஃபோனில் தான்.
ஃபோனில் ஒர்க்காக இருந்தாலும் அப்புறம் எதுக்குடா வீட்டுக்கு வர? வீட்டுக்கு எதுக்கு நீ வரேங்கிற? ரோட்டில் அங்கே கார் நிறுத்திட்டு அங்கேயே படுத்துங்க. வீட்டுக்கு வந்தால் பொண்டாட்டி பிள்ளைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும், சரியா?
உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். கம்முன்னு சாப்பிடு.
அவனை ஒச்சரிக்கிறேன், எச்சரிக்கிறேன்.
சாப்பிட முடியாதுடா, முடியாது. இதை தான் நான் போட்டுட்டு எப்போ பார்த்தாலும் சுற்றிட்டே இருக்கிறேன். இந்த ஃபோன் கண்டுபிடிச்சவங்க மட்டும் கிடைச்சாங்கன்னு வச்சுக்கோயேன்.
இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கிற நீ. இன்னைக்கு ஒரு நாய் என்கிட்ட கல்லுலேயே அடி வாங்க போகுது.
அப்போ என்ன நாய்ங்கிற, என்ன நாய்ங்கிற
ஒரு நாய் கல்லுல அடி வாங்க போகுது
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
தான் சொன்னேன்.
இந்த சமயத்தில் நீ சொன்னேன்னா அப்போ நீ யார் சொல்கிறேன்னு அர்த்தம்? என்ன தானே? என்ன நாயின்னு சொல்கிற அளவுக்கு நீ வந்துட்டியா?
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
ஆ?
உனக்கு தலையை தொட்ட பிடிக்காது தானே? சரி, நாளைக்கு எங்கேயாவது கூடி என்ன பண்ண என்ன பண்ண என்னடா பண்ற?
ஒன்றும்
நாளைக்கு எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போக சொல்லணும். சரி, நீ தான் சொல்லிட்டல்ல ஃபோனில் தான் ஒர்க்குன்ட்டு. சரி ஓகே, அப்படியே இருந்துட்டோம். நாளைக்கு ஒரு நாள் ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு என்னை வெளியே கூட்டிகிட்டு போகிறேன். போவியா போவியா? போக மாட்டியாங்கிற ஆப்ஷனே நான் உனக்கு கொடுக்கல. ஃபோன் என் கையில் பிடிச்சிட்டு இருக்க. இந்த ஃபோன் இருக்கிறதுனால தான் நான் ஆடுறேன். நீ
ஆல்ரெடி இது உடஞ்சி வச்சிருக்கேன், கம்முன்னு கொடு.
உனக்கு ஃபோன் பிடுங்க பிடிக்காது தானே?
அது அந்த சில்லெல்லாம் சாப்பிட்றதில்ல ப்ரோ.
பரவாயில்ல, நான் தானே சாப்பிட்றேன். சரி சரிண்டா, கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்கிக்க. என்ன லுக்கு, என்ன லுக்குங்கிறேன். லவ் பண்ணுறப்ப மட்டும் இங்கே போகலாம் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லுவீங்க. கல்யாணம் ஆகிட்டா கண்டுக்க கூட மாட்டீங்க, அப்படிதானே?
போடா, ரொம்ப புகழ்றடா.
ஆ, வாய் வாய் திறந்து பதில் சொல்லு.
Fact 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 fact.
உங்ககிட்ட தானே பேசுகிறேன், வாய் திறந்து பதில் சொல்கிறா. சொல் சொல்கிறா.
有人。
வாயில் எனக்கு கொழுக்கட்டை வச்சிருக்கியா? கொழுக்கட்டை பேசு, வாயை திறந்து.
ஒரு நாய்க்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். அந்த நாய் கல்
இதே தான்டா முன்ன இருந்து நீ சொல்லிட்டு இருக்கிற. ம்
ஒரே அடிதான்
ஆ சரி, ஃபோன் யூஸ் பண்ணு. சாரி, இனிமேல் நோண்ட மாட்டேன், சரியா? ஃபோன் யூஸ் பண்ணு, யூஸ் பண்ணுன ஃபோன் யூஸ் பண்ணு போ.
நினைச்சண்டி.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
எதுக்கு அடிக்கிற?
எதுக்கு படிக்கிற? இந்தா தூக்கிட்டு போ, ஃபோன் யூஸ் பண்ணு போ. என்ன கை வாங்குற? என்ன என்ன கை வாங்குற?
அடி, ஒரே அடிதான். சரி.